ஆனால் நீங்கள் சென்னை வரும்பொழுது யுவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அண்ட் ஹவு மாஸ்டர் சுந்தரம் சாரா நான் வந்து முதல் முதல் ஒரு பெண்டிகாசன் சர்ச்சுக்குள்ளே போனதே ஒரு பிரீச்சராக தான் போனேன் அது எப்படின்னு சொன்னால் நாகர்கோவிலில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மாஸ்டர் தேவசுந்தரம்னு சொல்லி ஜெகாவஸ் சால்வேஷன் சர்ச் கேள்விப்பட்டிருப்பீங்க அது எக்ஸ்ட்ரீம் பெண்டிகாஸ்டர்ஸ் தான் அவங்க தொடராதே தீண்டாது அந்த குரூப் தான் அவங்க ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அவருடைய தம்பி பதினஞ்சு வருஷமாக காத்திருந்துருக்கார் பரிசுத்தான விஷயத்திருக்காங்க ஏன்னா சிபிஎம் டாக்டரின் படி தானே இருந்திருக்காரு காரைக்குடி எங்கள் குரூப்புக்கு வந்தார் ஈவினிங்கில் நாங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறோம் அவர் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் ட்ரைனிங் வந்திருக்காரு அவர் சொன்னார் எனக்கு பதினஞ்சு வருஷமாக ஆ விஷயம் கிடைக்கல என்னாரு பரவாயில்ல ஜோ பண்ணுவோம் அப்படின்னா ஜோ பண்ணால் கிடச்சிருச்சு உடனே அவர் லெட்ரு எழுதிட்டார் அவங்க அண்ணனுக்கு பெரிய ஃபாஸ்டர் பிரசிங்கர்னு சொல்லுவாங்க ஜான் ரோஸ் ஃபாஸ்டர்லாம் அந்த காலத்தில் அவங்களாம் க்ளோஸ் அப்போ அவருக்கு லெட்டர் எழுதி என்ன சொல்லியிருக்காருன்னா பதினஞ்சு வருஷமா நான் காத்திருக்கிறேன் நம்ம இந்த என்ன மாதிரி கிராணி கேஸ் நிறையா இருக்குது நம்ம சபையில் இந்த ஸ்டூடெண்ட்ஸும் பட்டு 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 நான் விஷயம் படுறாங்க அப்படின்னு ஏ அவங்கள கூட்டிட்டு வாப்பா நம்ம சர்ச்சுக்கு அப்படின்னு கூப்பிட்டார் நானும் பிரதனலும் போனோம் நான் அப்போ வந்து அப்போ பிஇ முடிச்சுட்டு ஃபஸ்ட் டெம்டக் போயிருக்கேன் லேனல் வந்து ஃபோர்த் இயர் படிக்கிறார் எனக்கு ரெண்டு வருஷம் ஜூனியர் நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்போ ஜபப் பரம்பாங்க அவங்க ஹாலெல்லாம் இல்லையா அந்த சர்ச் அப்படி தான் தரையலுக்கு வந்து ட்ரம்மு பெரிய ட்ரம்மு ஃபாஸ்ட்ரீன் உட்காந்துருக்காரு எங்கள் ரெண்டுமே உட்கார வச்சுட்டாங்க அங்கே சகோதரிகள் எல்லாரும் ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் எல்லாம் இருக்காங்க அது அப்படி தான் எல்லாம் உட்காந்துருக்காங்க எங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்குது நாங்கள் கலர் எல்லாம் போட்டு போயிருக்கோம் இந்த கொட்டடிக்க ஆரம்பிச்சோடனே உடனே எனக்குலாம் ஹார்டேன்ற மாதிரி இருந்தால் அதான் டைம் நான் பெண்ணிகாசி சர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன் பிரசங்கியாராக போயிருக்கேன் அப்போ அவங்கலாம் நினச்சாங்களாம் அபிஷேகத்துக்குள்ளே வழிநடத்த வந்த பசங்களை பாருங்கள் பரிதாமமாக உட்காந்துருக்காருங்க பயந்து போய் உட்காந்துருக்காங்க ஆனால் அப்படி தான் உட்காந்துருந்தேன் உண்மையாக எழுமின உடனே ஃபஸ்ட்டு இது இந்த பாருங்கள் பரிசு தாவிக்காக காத்திருக்க வேணுங்கிறது தவறான உதேசம் அது பிந்தை கோசி நாளைக்கு முன்னால் ஆவியானவர் திருச்சி உலகத்திற்குள்ளே வரலை அப்போ காத்திருந்தாங்க வந்த பிறகு காத்திருங்கள் அல்ல பெற்றுக்கொள்ளுங்கள் நோ மோர் வெயிட் பட் ரிசீவ் அன்னைக்கே முதல்ல ஒரு முப்பது நாற்பது பேர் ரிசீவ் பண்ணிட்டாங்க உடனே ஒரு பத்து பேன் அட்ஜஸ்ட் போனோம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர் அந்த பத்து நாளில் அபிஷேகம் போயிட்டாங்க அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா கடைசி நாள் பேச பேசுகிறாருங்கிட்ட ஸ்டான்லி நீங்கள் எல்லாம் வந்தீங்க நான் இருந்துச்சு பட் ஒரு சின்ன குழப்பத்தை விட்டு போயிட்டீங்க நான் என்ன அப்படின்னு சிஎஸ்ஐ காரன் நகை போட்டுக்கிட்டு வந்தான்னா நான் தண்ணீர்லேயே அவனை இறக்க மாட்டோம் தண்ணீர் நேர் கொடுக்க மாட்டோம் உங்கள் கூட்டத்தில் அபிஷேகம் சொன்ன உடனே நிறைய சிசையாக பூ வேற வச்சுட்டு வந்துருந்தாங்க எல்லாம் அபிஷேகம் விட்டாங்க இப்போ நாங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறோம் அது உங்கள் பாடுன்னு வந்துட்டேன் ஆனால் ஒரு வாரத்தை சொன்னேன் சாமி வரம் கொடுத்தாலும் பூஜாரி